மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக மாநில அரசாங்கத்தில் செயல்படக்கூடியவர் அப்படின்ற ஒரு பேரில் தான் வந்து அறிமுகப்படுத்தி அதை உருவாக்கவே செய்கிறாங்க.
ஓகே.
மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதி இங்கே இருக்கிறாங்கனாலே அது ஒரு சிக்கல் தானே.
ம்
அந்த சிக்கல் தான் ஒவ்வொரு முறையும் மாநிலம் முழுவதும் வேற வேற கோணங்களில் ஒவ்வொரு முறையும் எழும். சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு ஆள் தான் நீங்கள். அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு சட்டத்தை மாநில அரசாங்கம் இயற்றக்கூடிய ஒரு சட்டத்தை எப்படி அணுகணும்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் அதுக்கு உட்பட்டு தான் நீங்கள் செயல்படணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு பல இடங்கள்ல அவருக்கு நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கும்போதே பல இடங்கள்ல அட்வைசரி நேச்சரில் தான் இருக்கு.
ம் ம்
ஆளுநர் வந்து மாநில அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை என்ன சொல்லுதோ, என்ன அட்வைஸ் பண்ணுறாங்களோ, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அந்த முடிவுப்படி நீங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸப்ஷன் சுச்சுவேஷன் சொல்கிறாங்க.
ம்
இங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தனக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கிறதா நினச்சி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா தானே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. தானே எப்படி இப்போ பிரசிடென்ட்டால் முடிவு எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஏன்னா செவன்டி ஃபோரில் தெளிவாக சொல்லிட்டாங்க, உனக்கு தனியாலாம் முடிவு இது கிடையாது, என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீ செய்யணும்.
ஓகே ஓகே. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸோட எய்ட் அண்ட் அட்வைஸ் அதான். ஓகே.
திரும்ப நீ எனக்கு இதில் நான் வந்து நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுங்கன்னு திரும்ப அனுப்புனீங்கன்னா, திரும்ப அவங்க ரீகன்சிடர் பண்ணி அனுப்புனா உடனே நீ அக்செப்ட் பண்ணணும் செகண்ட் டைமு
அப்போ சட்டத்தில் உரிமை இருக்கு, நான் பண்றேங்கிறார் ரவி.
பண்ணுறேன்னு சொல்கிறாரு.
ஆமா,
அந்த இடத்துல தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. எஸ்ஆர் பொம்மை கேஸில் என்ன பண்ணுறாங்க, ஆளுநர் அனுப்பக்கூடிய ரிப்போர்ட் வந்து என்னவா இருக்கக்கூடாது, சும்மா ஏதோ ஒரு கதை எழுதுன மாதிரி இருக்கக்கூடாது, பேருக்குன்னு அனுப்பக்கூடாது, மெட்டீரியல் எவிடன்ஸ் இருக்கணும், ஃபேக்சுவலாக இருக்கணும்.
பேருங்க அனுப்பக்கூடாது.
அது போக before S R Bommai case judicial ரிவ்யூக்கு உட்பட்டது கிடையாது.
ம்
அந்த கேஸுக்கு அப்புறம் தான் டிசைட் ஆகுது. என்ன ஆகுது, ரிப்போர்ட் ஆகுது, கவர்னர் வந்து ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டதுன்ற ஜட்ஜ்மெண்ட் வருது.
கவர்னர். ஓகே, முன்னாடி அந்த மாதிரி இல்லை, இப்போ இது மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு.
இதுக்கு முன்னாடி இல்லை சொல்லிட்டாங்க, இந்த வழக்கில் சொல்லிட்டாங்க.
Okay.
அப்போ இது இந்தியாவுக்கே முன்னுதாரணம், கவர்னர் பதவிக்கு மேலே விழுந்த ஒரு பெரிய அடி. இப்போ நீயா நீ பாட்டுக்கு செயல்பட முடியாது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு கார்த்திக் ராஜா அவர்கள். வாருங்கள், அவரோடு ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்தியா முழுவதும் இது வந்து ஒரு பேசப்படும் பொருளாக மாறி இருக்கு, அதுக்கு தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாருன்னா அது ஆளுநருக்கு எதிராக ஆளுநருக்கு குட்டு வைத்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மாநில உணர்வுகளோடு ஒன்றி போகக்கூடிய உங்களை போன்ற கட்சிக்காரங்களும் அதை வந்து முக்கிய முக்கியமான ஒரு தீர்ப்பாக கருதுறீங்க. முதல்ல இந்த தீர்ப்பை எதற்காக கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க? இது உண்மையிலேயே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு தானா?
நிச்சயமாக இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தான். ஏன் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்தளவில் இந்த ஆளுநர் பதவின்றது இருக்கு இல்லையா, ஆளுநர் பதவி வந்து எப்போவுமே சிக்கலுக்குள்ளானதாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் இந்த கான்ஸ்டிடியூஷன் வரும்போதே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போதே, அந்த ஆளுநர் பதவின்றதை உருவாக்கம் செய்யும் போதே என்ன பண்ணுறாங்க, என்ன வார்த்தை சொல்லி உருவாக்குறாங்கன்னா, ஆளுநர் என்பவர் யார் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக மாநில அரசாங்கத்தில் செயல்படக்கூடியவர் அப்படின்ற ஒரு பேரில் தான் வந்து அறிமுகப்படுத்தி அதை உருவாக்கவே செய்கிறாங்க.
ஓகே.
அப்படின்னாலே உங்களுக்கு என்னென்னா, இது ஒரு கூட்டாட்சி தத்துவம் உள்ள நாடு. மத்தியிலையும் மக்களுடைய பிரதிநிதிகள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. மாநிலங்கள்லையும் மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு இருக்குது. அப்படி இருக்கும்போது மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதி இங்கே இருக்கிறாங்கனாலே அது ஒரு சிக்கல் தானே.
ம்
அந்த சிக்கல் தான் ஒவ்வொரு முறையும் மாநிலம் முழுவதும் வேற வேற கோணங்களில் ஒவ்வொரு முறையும் எழும். அது மாநில அதிகாரத்தில் மாநில அரசாங்கங்களுடைய அதிகாரம் வேணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் உயர் நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்தையும் நாடி அந்த அரசாங்கங்கள்லாம் போய் அங்கே உச்சநீதிமன்றம் பல முறை குட்டு வச்சு ஆளுநருக்கு இந்த மாதிரி மக்கள் பிரதிநிதிகளை விட உனக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்றத உச்சநீதிமன்றம் பல முறை குட்டு வச்சு அனுப்பியிருக்காங்க. அது மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இப்பயும் நடந்திருக்கு. அதனால கண்டிப்பாக நம்ம எல்லாருமே அதை கொண்டாட வேண்டிய தீர்ப்பு தான்.
முக்கியமாக இதில் உச்சநீதிமன்றம் சொல்லிக்கக்கூடிய கூறுகள், கருத்துகள் என்ன, இது எதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது? இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் இதற்கு மேலே அவர் தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் இருக்கவே கூடாது, உண்மையிலேயே அவருக்கு வந்து வெட்கம் மானம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவர் உடனடியாக பதவி விலகணும் அப்படின்னு ரொம்ப காட்டமாக எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம்? எளிமையாக மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியுமா?
அதான் இப்போ வந்து என்னென்னா, நீங்கள் உண்மையிலேயே எல்லாரும் சொல்கிறது மாதிரி அவர் இந்த பதவியில் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, இந்த நீதி இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவுலேயே பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசின் அதிகாரத்தை விட உங்களுடைய அதிகாரம் ஒன்றும் பெருசு கிடையாது, அது நீங்கள் புரிஞ்சுதான் நடக்கிறீங்களா? மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசாங்கம் ஒரு சட்டம் இயற்றுதுன்னா அந்த சட்டத்தை எப்படி அணுகணுன்ற எல்லா விதிமுறைகளும் உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்திலேயே கொடுத்துருக்காங்களே, அது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா?
ம்
ஏன் அதை மீறி நடக்கிறீங்க? அது புரிந்து நடக்கிறீங்களா? மக்கள் அதிகாரத்தை விட பார்லிமெண்ட் டெமோக்ரஸின்னு சொல்றாங்க இல்லையா, பாராளுமன்ற ஜனநாயகம் உள்ள இந்த நாட்டில் மக்களுடைய அந்த பீப்புள் வில்லுன்னு சொல்றாங்கல்ல, அதை விட உங்களுடைய அதிகாரம் மேலானது இல்லை.
ம்
நீங்க ரூல் ஆஃப் லா, சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு ஆள் தான் நீங்கள். அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு சட்டத்தை மாநில அரசாங்கம் இயற்றக்கூடிய ஒரு சட்டத்தை எப்படி அணுகணும்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் அதுக்கு உட்பட்டு தான் நீங்கள் செயல்படணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு பல இடங்கள்ல அவருக்கு நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கும்போதே பல இடங்கள்ல அட்வைசரி நேச்சரில் தான் இருக்கு.
ம் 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 அறிவுரை வழங்கக்கூடிய நோக்கத்துல இருக்கு.
அவருக்கு ஆளுநருக்கு அட்வைஸ், அறிவுரை வழங்கக்கூடிய நோக்கத்தில் தான் அவங்க அவங்க நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, தன்மையில் சொல்லியிருக்காங்க.
ஓகே,
அப்படின்னாலே இவர் உண்மையிலேயே வந்து வெட்கப்பட்டு விலகணும். இப்போ பிரச்சனை என்னன்னா, நீங்கள் நல்லா நீங்கள் கவனிக்கணும், ஆளுநரோட பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்றதை பொறுத்து தான் நம்ம இந்த பிரச்சனையை புரிஞ்சிக்க முடியும்.
எங்க இருந்து துவங்குது?
எங்கேருந்து இப்போ நீங்கள் ரெண்டு இதை எடுத்துக்கோங்க, மத்திய அரசாங்கம் இருக்குது, மாநில அரசாங்கம் இருக்குது.
ம்
இந்தியாவை பொறுத்தளவு ரெண்டு கட்டமைப்பு இருக்குது.
ஆமா,
மத்திய அரசாங்கத்தை பொறுத்தளவில் பிரசிடென்ட் பிரசிடென்ட்டுன்னு ஒரு ஒரு போ போஸ்ட் இருக்குது.
போஸ்டர் இருக்கு பிரதமருக்கு மேல,
மேலே மேலேன்னு நம்ம சொல்ல சொல்ல முடியாது.
அதிகார ரீதியா இல்ல, பட் அவர் தான் இந்தியாவின் முதல் குடிமகன்.
ஆமாம், அரசியலமைப்பு சட்டப்படி
Okay
executive of the union government அப்படின்னா அது president.
okay
Executive of the state government யார் அப்படின்னா கவர்னர்.
ஓகே
ஸோ ஸ்டேட்டோட கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் யாருன்னா கவர்னர், யூனியனோட கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் யாருன்னா பிரசிடென்ட்.
பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர்.
சரி, இவங்க ரெண்டு பேருமே பிரசிடென்ட் இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடு, மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கிற ஒரு பொசிஷன் கிடையாது. மக்கள் தேர்ந்தெடுத்த உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து இன்டைரக்டாக தேர்ந்தெடுக்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற ஒரு பிரசிடென்ட் மறைமுக செயல்பாடு.
ஒரு மறைமுக தேர்தல் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுறாரு.
ஆனால் கவர்னர், இங்கே கவர்னருக்கு வந்தீங்கன்னா governor appointed by union government.
Okay
So இவர் வந்து ஒரு நியமன பதவி தான் இது. இப்போ இந்த ரெண்டு போஸ்ட்டையும் எடுத்துக்கோங்க. இவங்களோட வரையறை வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசின் அதிகாரம் எவ்வளவு, அதில் உங்களுடைய பொசிஷன் எவ்வளவு அப்படின்றத தெளிவாக வரையறுத்துருக்காங்க. எப்படின்னு பாருங்கள், பிரசிடெண்ட்டு எடுத்துக்குவோம். பிரசிடெண்ட் வந்து என்ன செய்யலாம்னா, அரசியலமைப்பு சட்ட விதி உறுப்பு எழுபத்தி நாலின் படி மத்திய அரசாங்கத்தினுடைய கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர், அமைச்சரவையின் எய்ட் அண்ட் அட்வைஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர்களுடைய அறிவுரையின் கீழும் அவங்க சொல்கிற அட்வைஸின் படி தான் அவர் நடக்கணும்.
ம்
அதே மாதிரி இங்கே ஆளுநருக்கு இங்கே வாங்க.
ஓகே,
ஆளுநருக்கு வரும்போது என்னென்னா, aid and advice of the council of ministers in states இருக்கு இல்லையா, மாநில அமைச்சரவையின் எய்ட் அண்ட் அட்வைஸை வச்சு அதை அடிப்படையாக வச்சு தான் ஆளுநர் நடக்கணும்.
மாநில அமைச்சரவை, ம் ம் ம்
இப்படி நான் இதில் எங்கேயாவது சிக்கல் வரும்போது தான் இந்த பிரச்சனை வருது. பிரசிடெண்ட்டை பொறுத்தளவில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதில்லை, சரிங்களா? பிரசிடெண்ட்டை பொறுத்தளவில் ஒரு தடவை பிரச்சனை வந்துச்சு, என்னது, எமர்ஜென்சி ப்ரொக்ளமேஷனில் வந்துச்சு. அதில் வந்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு அதில் டைரக்ஷன் கொடுத்து உங்களுடைய டெசிஷன் எவ என்ன மாதிரி இருக்கணும், எப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து ப்ரொக்ளமேஷன், அதாவது எமர்ஜென்சியை வந்து நடைமுறைப்படுத்தணுன்ற விதிமுறைகளை சொல்லிட்டாங்க.
சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆனால் ஆளுநருக்கு வந்தீங்கன்னா பல முறை பல மாநிலங்கள்ல இருந்தும் தொடர்ந்து உயர் நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கும் போகிறாங்க. ஏன்? ஏன்னா அது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து ஆரம்பிக்குது.
சட்டத்திலே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு.
சின்ன சிக்கல் இருக்குது.
ஓகே,
எப்படி சிக்கல் இருக்குன்னா நீங்கள் பாருங்கள், எழுபத்தி நாலாவது உறுப்புப்படி பிரசிடென்ட்டுக்கான வேலையை எப்படி அவர் யாரோட இதில் செய் எந்த அடிப்படையில் செய்யணுன்றதுல தெளிவாக சொல்லிடுறாங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்களோ அதன் அடிப்படையில் தான் நீங்கள் செயல்படணும்னு முடிவெடுக்கணும்னு கம்ப்ளீட்டாக சொல்லிடுறாங்க.
முடிவெடுக்கணும்.
இப்போ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை ஷேல்ன்ற வார்த்தையை எங்கே பயன்படுத்துகிறாங்களோ அது கட்டாயம்.
ம் ம் ம்
அப்போ இவர் அந்த அட்வைஸுக்கு மீறி நடக்க முடியாது செவன்டி ஃபோர் படி பிரசிடென்ட். ஆனால் கவர்னருக்கு வந்தீங்கன்னா ரெண்டு எக்ஸப்ஷனல் சுச்சுவேஷன் கொடுக்குறாங்க.
ஓகே, விதிவிலக்குகள் ரெண்டு.
எக்ஸப்ட் ரெண்டு விதிவிலக்குகள் கொடுக்குறாங்க.
ஓகே.
நூற்றி அறுபத்தி மூணில் தான் வந்து உறுப்பு நூற்றி அறுபத்தி மூணில் தான் இவர் எப்படி இவருடைய அதிகாரம் எங்கேருந்து வருதுன்னா ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி த்ரீலேருந்து வருது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுநர் வந்து மாநில அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை என்ன சொல்லுதோ, என்ன அட்வைஸ் பண்ணுறாங்களோ, கேபினெட் அந்த மினிஸ்டரோட கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அந்த முடிவுப்படி நீங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸப்ஷன் சுச்சுவேஷன் சொல்கிறாங்க.
ம்
அது என்னன்னா, ஒன்று, எப்பெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் இவருக்குன்னு ஏதாவது வேலைகள் கவர்னர் எங் இந்த வேலையை செய்யணும்னு சொல்லியிருக்குதோ.
ம்
அடுத்து ரெண்டாவது டிஸ்கிரிஷனரி பவர், ஆளுநருடைய டிஸ்கிரிஷனரி பவரை பயன்படுத்தி இந்த வேலையெல்லாம் செய்யுங்க. இந்த ரெண்டு இடத்துல அவர் என்ன செய்யலாம், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸோட அட்வைஸை கேட்க தேவையில்லை அப்படின்றது இல்லை, எக்ஸப்ஷனல் சுச்சுவேஷனாக கொடுத்துட்றாங்க.
கேட்கலாம். ஓகே ஓகே,
இப்போ இந்த கிரே ஏரியா தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவுக்கும் பிரச்சனை, பிரச்சனையும் காரணம்.
பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கு. ஓகே,
இப்போ வந்து அரசியலமைப்பு சட்டத்தை படிக்கும்போது நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஒரு வார்த்தையை படிக்கிறீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அடுத்தடுத்து இருக்கும். ஒவ்வொரு இதையும் பின்னாடி பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, இது என்ன இது என்னன்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ ஆளுநர் பிரச்சனையில் டிஸ்கிரிஷனரி பவர்னு ஒன்று இருக்குல்ல, கொடுத்துருக்கீங்கல்ல ஒன் சிக்ஸ்டி த்ரீல அரசியலமைப்பு சட்டத்தில் நூற்றி அறுபத்தி மூணில் டிஸ்கிரிஷனரி பவர் ஆஃப் கவர்னர்னு ஒன்று இருக்குது.
ம் ஆமாம்,
என்ன டிஸ்கிரிஷன்? டிஸ்கிரிஷன்னா என்ன? இவர் எந்தெந்த இடத்துல டிஸ்கிரிஷனரி பவரை யூஸ் பண்ணலாம்? இது எங்கேயாவது இருக்குதா பின்னாடி ஏதாவது ஒரு இடத்துல?
அந்த மாதிரி இல்லை
எங்கேயுமே இல்லை. அப்போ இப்போ இது இதை அதனால தான் நான் அந்த கிரே ஏரியான்னு சொல்கிறேன்.
இல்லை. ஆனால் அதே சட்டத்தில் தானே உங்களுக்கு வந்து அவரால் அசன்ட் கொடுக்க முடியும், வித்தல்டும் பண்ண முடியும், அல்லது வந்து இக்னோரும் திருப்பி அனுப்ப முடியுன்ற உரிமைகளும் அதில் இருக்குல்ல. அப்போ அந்த அடிப்படையில் தான் தமிழக சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பிய மசோதாக்களை அவர் வித்தல்டு பண்ணி வச்சிருந்தாரு. அதே இப்போ உச்சநீதிமன்றம் நான் கொடுக்குறேன்பா, பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரா முதலமைச்சரே இருக்கட்டும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்போ இப்போ நீங்கள் கேட்குறது கரெக்டான விஷயம். பட் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடில் தான் வந்து ஒரு பில்லு வந்து பாஸ் பண்ணி கவர்னர்கிட்ட அனுப்புகிறாங்கன்னா அவர் அசன்ட் கொடுக்கறது கொடுக்காத பற்றி ஆர்டிகல் இரநூறுல இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த இரநூறுல என்ன சொல்கிறாங்கன்னா, ஆளுநர் தன்னிடம் வரக்கூடிய சட்ட வடி மசோதாக்களை என்ன செய்யலாம்னா, முடிவு செய்யப்பட்ட பாராளுமன்றத்தை சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்ட முன்வடிவை என்ன செய்யலாம்?
இருக்கு மசோதா.
ஒன்று ஏற்றுக்கிட்டு அசன்ட் கொடுக்கலாம், மாற்றிடலாம்.
லாவா மாற்றிடலாம்,
அப்படி இல்லைன்னா வித்தோல்டு பண்ணலாம், தன் தானே வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரிட்டன் கொடுக்கலாம்.
திருப்பி அனுப்பிடலாம்.
அப்படி இல்லைன்னா கன்சிடர் பிரசிடென்ட்டோட கன்சிடரேஷன் தேவைன்னு நினச்சிங்கன்னா அங்கே அனுப்பலாம். இந்த சுச்சுவேஷன் வச்சுக்கோ, நாலு சுச்சுவேஷன்.
ஓகே.
அசன்ட் கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. அதோட மீனிங் என்ன? சட்டமன்றம் முடிவு கூடி முடிவு பண்ணி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்லாம் கூடி மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாலிசி, ஒரு கொள்கை முடிவு எடுத்து ஒரு சட்டமாக அதை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி உங்கள்கிட்ட அனுப்புகிறாங்க.
ம் ம்
நீங்கள் அசன்ட் கொடுத்துட்டீங்கன்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது வித்தோல்டு பண்ணிக்கலாம். எப்பப்பெல்லாம் வித்தோல்டு பண்ணலாம்னு ஏதாவது ப்ரொவிஷன் இருக்கா?
அந்த மாதிரி இல்லை.
இல்லை.
ஓகே.
எத்தனை நாள் நீங்கள் வித்தோல்டு பண்ணலான் இருக்கா? இல்லை இல்லை.
அதுவும் இல்லை. ஓகே.
இப்போ இங்கே தான் எங்க என்ன வருது, இந்த டிஸ்கிரிஷனரி பவர்னு ஒன்றை வச்சுக்கிட்டு, டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குன்னு இப்போ டூ ஹண்ட்ரட்ல சொல்லலை, ஆனால் கவர்னரோட council advice of the council of minister provision one sixty த்ரீல கவர்னருக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கிறதா ஒரு ப்ரொவிஷன், ஒரு வார்த்தை இருக்கிறதுனால இந்த மாதிரி இடங்கள்ல இப்போ பேரறிவாளன் கேஸில் என்ன பண்ணீங்க, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸோட அட்வைஸ் வருது உங்களுக்கு, டெசிஷன் வருது, அசம்பிளியோட ரெசல்யூஷன் உங்கள்கிட்ட வருது, அசம்பிளியே சேர்ந்து முடிவு பண்ணி அனுப்புகிறாங்க.
ம் ம் ஆமாம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க, வச்சுக்கிட்டே இருந்தீங்க, முடியாதுன்னு திருப்ப அனுப்புறீங்க, பிரசிடென்ட் அனுப்புறீங்க. இது இப்போ இந்த மாதிரியான இடங்கள் இருக்குல்ல, இங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தனக்கு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கிறதா நினச்சி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா தானே ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ம்
தானே எப்படி இப்போ பிரசிடென்ட்டால் முடிவு எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஏன்னா செவன்டி ஃபோரில் தெளிவாக சொல்லிட்டாங்க, உனக்கு தனியாலாம் முடிவு இது கிடையாது, என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீ செய்யணும்.
ஓகே ஓகே. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸோட எய்டட் அட்வைஸ் அதான். ஓகே.
திரும்ப நீ எனக்கு இதில் நான் வந்து நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுங்கன்னு திரும்ப அனுப்புனீங்கன்னா, திரும்ப அவங்க ரீகன்சிடர் பண்ணி அனுப்புனா உடனே நீ அக்செப்ட் பண்ணணும் செகண்ட் டைமு. பட் கவர்னர்னு வரும்போது சட்ட முன்வடிவை திரும்ப நீ அனுப்புனீங்கன்னா அவங்க திரும்ப பாஸ் பாஸ் பண்ணி அனுப்புனா நீ திரும்ப கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும், ரிட்டர்ன் பண்ண முடியாது.
கையெழுத்து போட்டு தான் ஆகணும். ஆமாம்.
ஆனால் வித்தோல்டு பண்ணுறதுக்கு
அப்போ சட்டத்தில் உரிமை இருக்கு, நான் பண்ணுறேங்கிறார் ரவி.
பண்ணுறேன்னு சொல்கிறாரு.
ஆமாம்.
அந்த இடத்துல தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க.
ம்
சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்க, மண்டேலே கொட்டுறாங்க. எப்படி கொட்டுறாங்க? இப்போ சுப்ரீம் கோர்ட் ஒரு சட்டத்தை ஒரு ஒரு ப்ரொவிஷன் அணுகுறாங்கன்னா, டூ ஹண்ட்ரடையோ ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு ப்ரொவிஷன் அணுகுறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் மியர்லி அந்த அந்த ப்ரொவிஷனை மட்டும் பார்க்க மாட்டாங்க. யாருமே பார்க்கக்கூடாது, அரசாங்கமும் பார்க்கக்கூடாது, ஆளுநரும் பார்க்கக்கூடாது.
ஓகே ஓகே.
ஆனால் இவங்க பார்ப்பாங்க, இவங்களுக்குலாம் உள்நோக்கம் இருக்குது. உச்சநீதிமன்றத்துக்கு உள்நோக்கம் கிடையாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆர்டிக்கிளை வந்து டிஃபைன் இன்டர்பிரேட் பண்ணுவாங்க.
ம் ம்
இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? உச்சநீதிமன்றத்துக்கு.
உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு.
அந்த உச்சநீதிமன்றம் இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. எப்படி இன்டர்பிரேட் பண்ணுவாங்க? கான்ஸ்டிடியூஷனோட நோக்கம் என்ன, அரசியலமைப்பு சட்டத்தோட பிரியாம்பிள் என்ன சொல்லுது, அரசியலமைப்பு சட்டம் ஏன் கொண்டு வரப்பட்டது, மக்களாட்சினா என்ன, டெமோக்ரஸினா என்ன, இப்படி எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு அந்த டூ ஹண்ட்ரடை ஆளுநர் பதவியை, பிரசிடென்ட்டோட பதவியை, ஒரு ஒரு ப்ரொவிஷனை, அதில் யாரோட அதிகாரங்களை, இது எல்லாத்தையும் அதை அடிப்படையாக வச்சு அணுகுவாங்க.
ம்
அணுகி ஒரு இன்டர்பிரேஷன் கொடுப்பாங்க. அப்படி தான் பேரறிவாளன் அவருடைய கேஸாக இருக்கலாம், இல்லை இப்போ டூ ஹண்ட்ரட் இன்னைக்கு வந்திருக்கிற தீர்ப்பாக இருக்கலாம். இதை என்ன சொல்கிறாங்க, உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது, உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது, நீ வச்சிருக்கிறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, திரும்ப அனுப்பி திரும்ப ரீ அவங்க பாஸ் பண்ணி திரும்பவும் அனுப்புகிறாங்கன்னா, ரீகன்சிடர் பண்ண அனுப்ப சொன்ன ரிட்டர்ன் பண்ணல, திரும்ப அனுப்பிட்டாங்களே, அப்புறம் ஏன் நீ வச்சிருக்க? சரி, பிரசிடென்ட்டுக்கிட்ட நீ ஏன் அனுப்புற? பிரசிடென்ட்டை நீ அதை தான் சொல்கிறேன், ஓ அதிகாரம்ன்றது மியர்லி நீ வேர்டில் பார்க்கக்கூடாது.
சார் எனக்கு அதிகாரம் இருக்குன்னு அனுப்புறேன்னு சொல்றாரு அவரு. ஓகே ஓகே
இது ஜனநாயக நாடு. அரசியலமைப்பு சட்டத்தில் ஜனநாயகப்படி ஒரு அப்பாயிண்டட் பொசிஷன் நீ தெளிவாக இருக்குது, என்ன இருக்குது, இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் பல வழக்குகளில் உதாரணங்கள் இருக்குது, பல வழக்கு.
உதாரணங்கள் இருக்கா? ஓகே கிரண் பேடி.
பாண்டிச்சேரிக்கு ஆளுநராக இருந்து கிரண்பேடி இருக்கும்போது நடந்த இஷ்யூவில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டே பிரச்சனை பண்ணாங்களே. இதே ஐயா மகாதேவன் இப்போ கொடுத்துருக்கிற தீர்ப்பு, ஐயா மகாதேவன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கும்போதே தீர்ப்பு கொடுத்தாரு.
ம் ம் ம்
பல உதாரணங்கள் இருக்குல்ல உங்களுக்கு உச்சநீதிமன்ற வழக்குகளில். உன்னுடைய அதிகாரம் எந்த லெவலுக்கு இருக்குது, ஆளுநரோட அதிகாரம்ன்றது பல வழக்குகள். டெல்லி இப்போ நான் லா டெல்லியோட கேஸ் ஒன்று, டெல்லி ஆளுநர் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சு.
ஓகே
ஒரிசாவோ வெஸ்ட் பெங்கால், அது எனக்கு தகவல் subject to correction, west West Bengal or Orissa, அங்கே ஒரு கேஸ் போனாங்க.
ம் subject to correction. Okay ம்
இது எல்லாத்துலேயுமே தெளிவாக ஆளுநருடைய அதிகாரங்களோட வரையறை என்னன்றது, உன்னோட லிமிட் எவ்வளோன்றது தெளிவாக வரையறுத்துருக்காங்க. இங்கே சிக்கல் என்னன்னா கான்ஸ்டிடியூஷன் ப்ரொவிஷன்ஸ் இல்லை. சுப்ரீம் கோர்ட்டோட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டா சுப்ரீம் கோர்ட்டோட இன்டர்பிரேஷன் தான் லா, அதுவும் ஒரு லா தான், அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
ஓகே ஓகே
ஆனால் ஏன் இவ்வளோ தைரியமாக இவங்கெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு மதிக்காமல் நடக்கிறாங்கன்னா, ஓட்டை இங்கே இருக்குது.
ஏன்னா ஓட்டை இங்கே இருக்கு. ஓகே
இந்த ஓட்டைக்காக தான் தொடர்ந்து இப்போ தமிழ்நாடை பொறுத்தளவில் அவர் கலைஞர் கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது ராஜமன்னார் கமிட்டின்னு போட்டாங்க, ஐம்பத்தி அறுபத்தி ஒம்போதுன்னு நினைக்கிறேன், அதில் போட்டாங்க.
ம் ம் ஓகே
வெஸ்ட் பெங்காலில் மேற்கு வங்கத்தில் எழுபத்தி ஏழில் வெஸ்ட் பெங்கால் மெமரண்டம்னு அந்த கவர்மெண்ட்டே ஒரு கமிட்டி போட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் போட்ட கமிட்டி.
ஸ்டேட் கவர்மெண்ட் போட்டது இதெல்லாம். ஓகே
பஞ்சாபில் அகாதில் அகாலிதள் பார்ட்டி, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகளில் இருக்க சிக்கல்கள் குறித்து கமிட்டி போட்டு அந்த ரிப்போர்ட்டை யூனியன் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க, ரெக்கமெண்டேஷன்ஸை. அதெல்லாம் அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. சரி, ரிஜெக்ட் அது எல்லாத்துலேயுமே என்ன இருக்குது, ஆளுநர் பதவி எவ்வளோ சிக்கலானது வேணான் இருக்கு, அந்த ரிமூவ் பண்ணுங்கன்னே இருக்கு, ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கு.
வேணான் இருக்கா? ஓகே அண்ணா காலத்துலேருந்தே இருக்கு. ஓகே
ஆளுநர் பதவி தேவையில்லை, ரிமூவ் பண்ணுங்கன்னே அந்த ரெக்கமெண்டேஷன் இருக்கு, அதை அவங்க ஏற்றுக்கல. சரி, யூனியன் கவர்மெண்ட் போட்ட கமிட்டிஸ் இருக்கு, சென்ட்ரல் மாநில மத்திய அரசு உறவுகளை பற்றி சிக்கல்கள் பற்றி உறவுகள் இருக்கு.
ம் காங்கிரஸ் பீரியட்ல.
கா புஞ்சி கமிஷன் இருக்குது, சர்க்காரியா கமிஷன்ஸ் இருக்குது.
ஓகே
ஒர்க்கிங் கமிட்டி ஆஃப் கான்ஸ்டிடியூஷன்னே ஒரு கமிட்டி இருக்குது.
ஓகே,
கான்ஸ்டிடியூஷன் என்ன மாதிரி ஒர்க் ஆகிட்டு இருக்கு, சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்கு, அதை ஆய்வு பண்ணி ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுங்கன்னே ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க.
சரி.
இது எல்லா ரிப்போர்ட்லேயுமே சிக்கலாக இவங்க சொல்கிறது எதனா அந்த ஆளுநர் பதவி தான்.
யூனியன் கவர்மெண்ட் போட்ட கமிட்டியே தான் சொல்லுச்சு.
போட்ட கமிட்டிஸோட ரெக்கமெண்டேஷன்ஸ்லேயே இருக்குது.
ம்
அவங்களோட அப்பாயின்மெண்ட்டில் சில சேஞ்சஸ் கொண்டு வரணும், நம்ம வந்து அது வந்து சென்ட்ரல் ஸ்டேட் உறவு ரிலேஷனை வந்து பாதிக்குது, ஆளுநரோட அந்த பதவி அந்த அவருடைய செயல் ரோல் வந்து எல்லாமே பாதிக்குது, அப்போ இதை வந்து நீங்கள் சேஞ்சஸ்க்கு உட்படுத்தணும் அப்படின்னு அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸே இருக்குது.
ம் ரோல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம்
ஆனால் இன்னமும் அது கிடப்பில் கிடக்கு, இது வரைக்கும் எந்த சேஞ்சஸும் வரல.
ஓகே.
அப்போ இவங்க எதனால் இப்போ ஒன்றும் இல்லைங்க, எஸ்ஆர் பொம்மை கேஸ் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
கர்நாடகாவில் அந்த எஸ்ஆர் பொம்மை கேஸ் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் மத்திய அரசாங்கம் நினச்சா என்ன பண்ணும், ஒரு எந்த மாநிலத்தை வேணாலும் கலைச்சி விட்டுருவாங்க, எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணிடுவாங்க.
எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணுவாங்க.
எதை அடிப்படையில் டிக்ளேர் பண்ணுவாங்க? த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸில் என்ன சொல்கிறாங்க, ஒரு மாநில அரசாங்கத்தில் எமர்ஜென்சி, மாநிலத்துக்குள்ளார எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணணும்னா கவர்னர் என்ன செய்யணும், ரிப்போர்ட் அனுப்பணும் பிரசிடென்ட்டுக்கு.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க அப்படின்னு ரிப்போர்ட் அனுப்பிச்சா போதும்.
இங்கே சட்டம் போதும். அந்த ரிப்போர்ட் வந்து மா மாநில அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையை கேட்டு தான் அனுப்பணுன்ற அவசியம் கிடையாது.
ஓகே.
அது அதில் தான் சிக்கல். அந்த டிஸ்கிரிஷனரி பவர்ன்றது எங்கெங்கெல்லாம் சிக்கலாகுது, இந்த மாதிரியான இடங்கள்ல தான் சிக்கலாகுது. அந்த சிக்கல் எங்கே வந்து முடியுதுன்னா எஸ்ஆர் பொம்மை கேஸில் முடியுது. அது வரைக்கும் என்ன பண்ணுறாங்க இவங்க பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, பிடிக்கலையா மத்திய அரசாங்கத்துக்கு பிடிக்கலைன்னா ஒரு மாநில அரசாங்கம் இருந்தால் அவங்க கவர்னர்கிட்ட கேட்டு கூட வாங்கிக்கோங்கன்னு வச்சுக்கோங்க, லெட்டர் அனுப்பு, ரிப்போர்ட் இவர் ரிப்போர்ட் அனுப்புறது, அவங்க அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி டிக்ளேர் பண்ணிடுது.
எப்பா ஒரு சட்ட மசோதான்னு ஒரு லெட்டர் அனுப்புப்பா, எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிடுறது.
எஸ்ஆர் பொம்மை கேஸில் என்ன பண்ணுறாங்க, ஆளுநர் அனுப்பக்கூடிய ரிப்போர்ட் வந்து என்னவா இருக்கக்கூடாது, சும்மா ஏதோ ஒரு கதை எழுதுன மாதிரி இருக்கக்கூடாது, பேருக்குன்னு அனுப்பக்கூடாது, மெட்டீரியல் எவிடன்ஸ் இருக்கணும், ஃபேக்சுவலாக இருக்கணும்.
பேருக்கும் அனுப்பக்கூடாது.
அது போக பிஃபோர் எஸ்ஆர் பொம்மை கேஸு ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டது கிடையாது.
ம்
அந்த கேஸுக்கு அப்புறம் தான் டிசைட் ஆகுது. என்ன ஆகுது, ரிப்போர்ட் ஆகுது, கவர்னர் வந்து ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டதுன்ற ஜட்ஜ்மெண்ட் வருது.
கவர்னர். ஓகே.
அது சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன ஆகுதுன்னா, இப்போ பாருங்க நீங்கள் அந்த எஸ்ஆர் பொம்மை கேஸுக்கு அப்புறம் மாநிலங்களை கலைக்கிறதுக்கான செயல்பாடுகளே இல்லை பாருங்க, நடக்கலை.
ம் பெருசாக எதுவும் நடக்கலை.
அப்போ என்ன நடக்குதுன்னா இன்டர்பிரேட் பண்ணுறாங்க, நீ பாட்டுக்கு ஆளுநர் பதவி இப்படி பயன்படுத்தக்கூடாது.
ம்
அதே மாதிரி இப்போ இன்னைக்கு வந்திருக்க ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்கிறாங்க, இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் தான் பார்த்தீங்கன்னா மா அதாவது ஆளுநரோட ஆமாம் மாநில அரசாங்கத்தினுடைய சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புகிற பில்லை அசன்ட் கொடுக்கறது, வித்தோல்டு பண்ணுறது, ரிட்டர்ன் அனுப்புறது எல்லாமே ஆளுநருக்கான அதிகாரம் எங்கே வருதுன்னா எதில் சொல்லப்பட்டிருக்குன்னா நடைமுறைகள் இரநூறுல சொல்லப்பட்டிருக்கு.
இது இது இதில் என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்க. ஓகே.
அந்த இரநூறுல இனிமே நீங்கள் எடுக்கக்கூடிய டிஸ்கிரிஷனரி பவரை யூஸ் பண்ணி ஒரு முடிவுகள் எடுக்கிறீங்க இல்லையா, அது discretionary power of the governor
ம்
இரநூறு ஆர்டிகிள் இரநூறுக்கு உட்பட்டு உன்னுடைய டிஸ்கிரிஷனரி பவரும் ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டது அப்படின்னு இப்போ இன்னைக்கு வந்திருக்க ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லிட்டாங்க.
ஓகே
ஸோ இப்போ இந்த இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் இதனால தான் வரவேற்கத்தக்க கூடியதுன்னு நம்ம எல்லாரும் பாராட்டுறதும் ஓகே.
ஓகே அப்போ இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இல்லை, இப்போ இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு.
இதுக்கு முன்னாடி இல்லை சொல்லிட்டாங்க, இந்த வழக்கில் சொல்லிட்டாங்க.
ஓகே
அப்போ இது இந்தியாவுக்கே முன்னுதாரணம், கவர்னர் பதவிக்கு மேலே விழுந்த ஒரு பெரிய அடி. இப்போ நீ ஏன் நீ பாட்டுக்கு செயல்பட முடியாது. அப்போ இந்திய தமிழ்நாடு கவர்னர் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருந்தாவது கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி வந்து முப்பத் முப்பத்தி ரெண்டோ இருபத்தி ரெண்டோ நினைக்கிறேன், அது சப்ஜெக்ட் டு கரெக்ஷனு, அத்தனை பில்லு வச்சிருந்தாரு.
ம்
ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் போய் இதே பெஞ்ச் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சத்தம் போட்டு ரெண்டு பில்லுக்கு அசன்ட் கொடுத்தாரு அசன்ட் கொடுத்தாரு.
ம் பண்ணாங்க, பாஸ் பண்ணாரு.
இப்போ அடுத்து பத்தை பெண்டிங்கில் வச்சிருந்தது இது சிவியராக அவங்க வந்து இன்னைக்கு ஒரு வெர்டிக்ட் கொடுத்துருக்காங்க.
இது எப்படி சார் இப்போ வந்து உச்சநீதிமன்றமே அசல் எப்படி சார் கொடுத்துருக்குறாங்க? அது அவங்க இல்லை, அவங்க வந்து ஓகே
அசன்ட் கொடுக்கல, அவங்க அசன்ட் கொடுக்கல, ஸ்ட்ரக் டவுன் பண்ணியிருக்காங்க. இவர் பெண்டிங்கில் வச்சிருந்த அந்த ப்ரொசீடிங் இருக்குல்ல, பெண்டிங்கில் வச்சிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா அவர் ஒன்றும் டெசிஷன் எடுக்கணும், அதுக்கு தான் அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அதனால தான் அவர் அங்கே போய் கன்சல்டேஷனுக்கு ஹோம் மினிஸ்ட்ரியை பார்க்க போகிறாரு.
இல்லையா? ஆனால் இப்போ என்ன சொல்றாங்கன்னா முதலமைச்சர் வேந்தர் ஆகிட்டாரு, அப்ப எடுத்துக்க முடியாது இப்போ.
அப்படி கிடையாது, அப்படி எடுத்துக்க முடியாதுல்ல.
ஓகே,
இது ஸ்ட்ரக் டவுன் பண்ணியிருக்காங்க. இனி அதுக்கு அடுத்த டெசிஷன் இப்போ நீங்கள் கான்ஸ்டியூஷன்லேயே அப்படி இருக்குதா? இல்லை, அந்த மாதிரியான ப்ரொவிஷன்ஸோ இதுவோ இல்லை.
உச்சநீதிமன்றத்துக்கான சிறப்பு கூறு அடிப்படையில் அதை முடிவெடுத்திருக்கிறதா சொன்னாங்களே சார்.
நான் ஜட்ஜ்மெண்ட்டு தெளிவாக நம்ம பார்க்கல, பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி இருக்காது, அப்படி இருக்காது.
ஓகே ஓகே
என்னன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அப்படி இருக்காது. ஸ்ட்ரக் டவுன் பண்ணியிருக்காங்க. எதை ஸ்ட்ரக் டவுன் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பாஸ் பண்ண பில்லை வந்து பெண்டிங்கில் வச்சுருந்த ஆளுநருடைய அந்த நடவடிக்கையை ஸ்ட்ரக் டவுன் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா திரும்ப அவர் ஒன்று அசன்ட் கொடுக்கணும். என்னுடைய அறிவுக்கு உட்பட்ட வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச தகவல் படி அவர் வந்து அந்த பில்லுக்கு வந்து அசன்ட் கொடுக்கணும்.
ம்
அப்படி இல்லைன்னா ரீகன்சிடருக்கு அனுப்பி திரும்ப ப்ரொசீடிங்ஸ் நடக்கும். உடனே அவர் வந்து வித்தின் ஒன் மந்த் வந்து அவர் ரீகன்சிடர் பண்ணணும்.
ஓகே,
இப்போ வந்து என்னென்னா ஒரு உச்சநீதிமன்றத்துக்கு அசன்ட் கொடுக்குற பவர் சட்டத்தில் கிடையாது.
சட்டத்தில் இல்லை.
இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்தளவில் முக்கியமான விஷயங்கள் என்னென்னா ரெண்டு. ஒன்று, டூ ஹண்ட்ரடில் ஒரு ஆளுநர் மாநில அரசாங்கம் இயற்றக்கூடிய சட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய அந்த ப்ரொவிஷன் இருக்கு இல்லையா, அதில் ஆளுநருடைய டிஸ்கிரிஷனரி பவர் வந்து கம்ஸ் அண்டர் the judicial ரிவ்யூன்னு சொல்கிறாங்க.
ம்
நீதிமன்ற ரிவ்யூக்கு உட்பட்டது அப்படின்றத கொண்டு வந்துடுறாங்க.
எஸ்,
அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா டைம் லைன். இனிமே அதில் subject to correction one month or three month, இந்த டைம் லைனை வந்து அசன்ட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் இந்த உத்தரவின் மூலமாக உருவாக்கியிருக்காங்க.
இந்த ஆக்சுவல் இந்த மசோதாக்களுக்கு கூட சீக்கிரம் கொடுங்கன்னு சொன்னா டைம் லைன் கொடுத்துருக்குறாங்க, பொதுவாகவே சொல்லியிருக்காங்க.
கொடுங்க. இல்லை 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 பொதுவாக டைம் லைனே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த இந்த ஆர்டரில்.
ஓகே ம் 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 ம்
இந்த ஆர்டரில் வந்து அதான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அதான் நான் சொல்கிறேன்ல, டூ ஹண்ட்ரடில் உங்களுக்கு அசன்ட் கொடுக்கறதுக்கு தேவையில்லை, அவர் உடனே கொடுத்துருவார். வித் ஹோல்டு பண்ணுறதுக்கும் ரிட்டர்ன் அனுப்புறதுக்கும் டைம் லைன் இல்லை, கிரே ஏரியாவாக இருக்குது.
அது ஒரு கிரே ஏரியா தான் அது.
அப்போது இதில் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் டூ ஹண்ட்ரடில் வந்து எவ்வளோ நாள் வித்து வித்ஹோல்டு பண்ணணும், ரீகன்சிடர் பண்ணுறதுக்கு அனுப்புறது, இது எல்லாத்துக்குமான டைம் லைனை சொல்கிறாங்க.
ஓகே,
சரிங்களா? அந்த டைம் லைன் வந்து என்னன்றது நம்ம ஜட்ஜ்மெண்ட்ஸை முழு ஃபுல்லாக படிக்கும்போது கண்டிப்பாக தெரியும். டைம் லைனை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட். ஒன்று, discretionary power of governor under the article two hundred வந்து கொஸ்டின்டு பை ஜுடிஷியரின்றதை ஜுடிஷியல் ரிவ்யூக்கு உட்பட்டதுன்றதை சொல்கிறாங்க. அதே மாதிரி டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஆளுநர் ஒரு சட்ட மசோதாவை அசன்ட் கொடுக்கறதுக்கு இது வச்சிருக்க வித்ஹோல்டு பண்ணுறதுக்கும் ரிட்டர்ன் அனுப்புறதுக்கும் ரீகன்சிடரேஷனுக்காக ரிட்டர்ன் அனுப்புறதுக்கும் எவ்வளோ நாள் வச்சிருக்கலான்ற டைம் லைனை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டில்.
கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு மாநில அரசுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக தான் பார்க்க முடியும்.
மா
இது இந்தியா முழுவதும் இது பிரதிபலிக்கும் இல்லையா?
இந்தியா முழுவதும் இருக்கிற மாநில அரசாங்கங்களுக்கு, அதுவும் இந்த மாதிரி மத்திய அரசாங்கங்களால் இல்லாட்டி பிஜேபி அரசுனால காங்கிரஸ் அரசுனால பாதிக்கப்பட்டு ஃப்யூச்சரில் வரக்கூடிய ஒரு ஒன்றிய அரசு கூட பாதிக்கப்படக்கூடிய மாநில அரசாங்கங்கள் இருக்குல்ல, அது எல்லாருக்குமே இது பொருந்தும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்க்கலாம் இதை பற்றிய விவரங்கள் எப்படியாக அடுத்தடுத்து வளர்கிறது என்று. எங்களுக்காக ஒரு வருகையும் மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.